கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, சாத்தான சீக்கிரமாக உங்கள் காலின் கீழ் காண்பீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக குடும்பத்தை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கிற சத்துரு சாத்தான் பிசாசு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் குழப்பங்களை, கணவன் மனைவிக்கு இடையில குழப்பங்களை, பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில குழப்பங்களை, பிஸ்னஸில் குழப்பங்களை, வேதனைகளை இதெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கிற சாத்தானை ஆண்டவர் சீக்கிரமாக உங்கள் காலின் கீழே நீங்கள் காண்பீர்கள். வேதம் சொல்லுகிறது, ரோமர் பதினாறாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. சமாதானத்தின் தேவன் சாத்தானை சீக்கிரமாய் உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நசுக்குவீங்கன்னு சொல்லி போட்டிருக்கா, நசுக்கி போடுவார். ஏன் அப்படின்னா சில காரியம் நம்மளால் செய்ய முடியாது, ஆண்டவர் தான் செய்யணும். கர்த்தர் நசுக்கி போடுவார். மறுபடி நம்ம நசுக்குவதற்காக, நம்ம மிதிப்பதற்காக சாத்தானை மிதிக்கணுங்க. இன்னைக்கு எல்லாரும் நம்புங்க, சாத்தானை மிதிக்கக்கூடிய அதிகாரத்தையும் ஆளுகையும் கர்த்தவங்க ஒவ்வொருவருக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். நம்புங்க, விசுவாசிங்க. லூக்கா பத்து பத்தொன்பது நீங்கள் வாசித்து பாருங்க. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளுகிறவும் அதிகாரம் நான் உனக்கு கொடுக்கிறேன், அவைகள் உன்னை சேதப்படுத்த மாட்டாது. பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை சேதப்படுத்துகிற, உங்களை கஷ்டப்படுத்துகிற, உங்களை வேதனைப்படுத்துகிற, நஷ்டப்படுத்துகிற சாத்தானை சீக்கிரமாக உங்கள் காலின் கீழே போட்டு கர்த்தர் நசுக்கி போடுவா. ஏன் நீங்கள் கலங்கணும்? ஏன் நீங்கள் பயப்படணும்? இன்னைக்கு உங்களுக்கு குரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா போராட்டங்களையும் யோசித்து பாருங்க. அத்தனையும் கர்த்தர் உங்கள் காலின் கீழே போட போகிறார். சொல்லுங்க, சாத்தான் என் காலின் கீழே.
அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், அபிஷேகம் என் தலைமையிலே, ஆவியானவர் எனக்குள்ளே, சாத்தான் என் காலின் கீழே. நீங்கள் சொல்லணும், இந்த வேர்டை அடிக்கடி சொல்லணும். அபிஷேகம் என் தலைமையிலே, ஆவியானவர் எனக்குள்ளே, சாத்தான் என் காலின் கீழே. சொல்லி பாருங்க, சாத்தான் பதறுவான், அவங்கள விட்டு ஓடிடுவான். உங்களுக்கு குரோதமாக எழும்புகிற எல்லா சத்துனுடைய கிரியைகள் அழிக்கப்படும். யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஏன் ஓடுறான் யோசித்து பார்த்தீங்களா? ஏன் ஓடி போவான்னு சொல்கிறாங்க? ஏன் நாய் நம்மளை துரத்தும், நின்று மறுபடியும் அதை பாருங்க, அது ஓட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அடுத்தது அதை அடிக்க ஆரம்பிச்சிடுங்க. இன்னைக்கு அப்படிதான் பிசாசின் வல்லமைகளை அழிக்கக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். சத்துருடைய கிரிகளை மேற்கொள்கிற அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பிசாசுக்கு எதிர்த்து நின்னால் போதும், அவன் உங்களை விட்டு ஓடிடுவான். நான் சொல்ல சொல்ல ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்கள் பிள்ளைகளை விட்டு ஓடிடுவான், உங்களுடைய பிஸ்னஸை விட்டு ஓடிடுவான், உங்கள் வேலையை விட்டு ஓடிடுவான், உங்கள் குடும்பத்தை விட்டு ஓடிடுவான், உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள்லாம் கெடுத்தானோ அத்தனையும் விட்டு ஓடிடுவான். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, ஆவியானவர் என் தலைமையிலே, அபிஷேகம் என் தலைமையிலே, ஆவியானவர் எனக்குள்ளே, சாத்தான் என் காலின் கீழே. எல்லாரும் சொல்லுங்க, தகப்பன்னு இவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் உம்முடைய அபிஷேகம் அப்பா, இவருடைய சிரசில் உம்முடைய அபிஷேகம், இவர்களுக்குள் உம்முடைய ஆவியானவர், சாத்தான் இவர்கள் காலின் கீழே நசிக்கப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.